श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. பிரதிபஸ்தான பத்ததி ஸ்லோகம் நூற்றி இருபத்தி ஒன்று. பிரசஸ்தே ராமபாதாப்யாம் பாதுகே பர்யுபாஸ்மஹே ஆன்ருசம்ஸ்யம் யயோராசீத் ஆஸ்ரிதேஷ்வனவக்ரஹம். பதபதார்த்தம் ராமபாதாபியாம் ஸ்ரீராமனுடைய திருவடியை காட்டிலும் பிரசஸ்தே மிகவும் உயர்ந்ததான பாதுகே பாதுகைகளை பர்யுபாஸ்மஹே தியானிக்கிறோம். யயோஹோ யாதொரு பாதுகைகளுக்கு ஆஸ்ரிதேஷு தன்னை அடைந்தவர்கள் விஷயத்தில் ஆன்ருசம்சியம் தயையானது அனவக்கிரகம் தடங்கல் இல்லாததாக ஆசீத்து இருந்ததோ அப்படின்னு சாய்க்கிறார். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஸ்லோகம் இது. ராமனுடைய திருவடியை காட்டிலும் மிகவும் உயர்ந்ததான பாதுகைகளை தியானிக்கிறோம். ஏன்னா தயையானது பாதுகைக்கு தான் ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிற ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஸ்லோகம் இது. எப்பவுமே வந்து பெருமாளை விட தாயாருக்கு தான், பிராட்டிக்கு தான் அந்த தயையானது ஜாஸ்தி. அது எந்த தாயார் ரூபமாக இருந்தாலும் சரி, ஸ்ரீதேவி, பூதேவி, கோதாதேவி, பாதுகாதேவி, எந்த தேவியாக இருந்தாலும் பெருமாளை விட பிராட்டிக்கு தான் தயை அதிகம். ஆக்சுவலாக பாவம் பெருமாளை கூட தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து அவரோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, நியாயம் தர்மம் அதுக்கெல்லாம் கட்டுப்பட்டவர் தான் அவர். அவர் ஒரு இடத்துல கூட தன்னோட தர்ம நியாயங்களை தானே மீறினவர் கிடையாது. கிருஷ்ணராக வந்தப்ப அவர் இத்தை பண்ணார் அத்தை பண்ணார் நம்ம நிறைய சொல்கிறோம். ஆனால் எந்த இடத்துலையுமே அவர் தர்மத்தை மீறினது கிடையாது. தன்னுடைய சக்கராயுதத்தால் சூரியனை மறைச்சார் அப்படின்றவருக்கு அவ்வளோ சாமர்த்தியம் இருக்கிறவருக்கு சூரியனை உதிக்காமையே பண்ணுற சாமர்த்தியம் அல்லது மறைய வைக்கிற சாமர்த்தியம் நிச்சயமாக இருந்திருக்க முடியும். ஆனால் அந்த இயற்கைன்ற ஒரு தர்மத்துக்கு கட்டுப்பட்டு உதிச்ச சூரியனை மறைய வைக்கிறதோ அல்லது சூரியனை உதிக்காமல் பண்ணுறதோ அவர் பண்ணவே இல்லை. அவர் எப்பவுமே தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர். தன்னோட சக்கராயுதத்தால் மறைச்சார். ஏன்னா சக்கராயுதத்தோட ஒளியானது சூரிய ஒளியை மறைய வைக்கும். அந்த மாதிரி நீங்கள் எதை எடுத்தாலுமே பெருமாள் வந்து தர்மத்துக்கு புறம்பாக ஒன்றுமே பண்ண மாட்டார். அதனால தான் பகவத் அந்த பாகவதத்தில் வரும் பரீட்சித்து, அதனால தான் அவரை பிழைக்க வைக்க முடிஞ்சுது. ஏன்னா அவர் வந்து தர்ம நியாயப்படி அப்படி நேர்மையாக இருக்கிறவர் பெருமாள். அப்படி இருக்கிறவர்கிட்ட நம்ம போய் நின்றோன்னா அவரால் எப்படி நமக்கு மோட்சம் கொடுக்க முடியும்? நம்மளோட கர்ம அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டோம். அப்போது நமக்காக வாதாட வேண்டிய கடமையில் தாயார் தான் இருக்கா. தாயாரோட புருஷகாரத்தின் மூலமாக தான் எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்கிறதே. அப்போது இந்த தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்ட அந்த பெருமாளை தன்னுடைய தயை வாத்சல்யம்ங்கிற குணங்களை மட்டுமே வச்சுட்டு இருக்கிற தாயார் நமக்காக பரிஞ்சு பேசி பெருமாள் தாயாருக்குள்ள சண்டை வர்றதுக்கு காரணமே நம்மெல்லாம் தான். நமக்காக பரிஞ்சு பேசும்போது தான் அந்த மாதிரி ஆகுது. ஆக பெருமாள் வந்து எப்பவுமே அந்த நியாயத்துக்காக இருக்கும்போது எல்லா நாயகிகளும் கோச்சிக்கிறா. ஸ்ரீதேவி ஆகட்டும், பூதேவி ஆகட்டும், நம்ம கோதை ஆகட்டும், யாராக இருந்தாலுமே நமக்காக தான் அவள் வந்து பேசுகிறா. நம்மளுடைய ரெப்ரசன்டேட்டிவாக பேசும்போது தான் பெருமாளுக்கு தாயாருக்கு நடுவுலையே சண்டை வருது. ஆண்டாள் வந்து நாச்சியார் திருமொழியில் பார்த்தோன்னா சொல்லுவோம், ஏலா பொய்கள் உரைப்பானை புறம் போல் உள்ளும் கரியானை அப்படிலாம் சொல்லுவோம். இதெல்லாம் ஏன் சொல்கிறா அப்படின்னா, நம்ம பக்கம் அதாவது ஒரு ஜீவாத்மா துடிக்கும் போது இந்த பெருமாளுக்கு இன்னும் அழகாக சொல்லுவோம், பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமானாரை பெருமானாரை பெருமான் அறையில் பீதக வண்ணவாடை கொண்டு என்னை வாட்டம் தனிய வீசீரே அப்படின்னு. அதாவது இவளுக்கு வாட்டமாக இருக்கான், பெருமாளை விருஞ் பிரிஞ்சு இருக்கிறதுன்றது வாட்டமாக இருக்குது. அந்த வாட்டம் போக விசிறணும். எதால் விசிறணும்? பெருமான் அறையில் பீதக வண்ண வாடை கொண்டு, பெருமான் இடுப்பில் கட்டின்னு இருக்காரு, அந்த பீதக வாடையை கொண்டு எனக்கு விசிறினீங்கன்னா என்னுடைய வாட்டமானது தனியும்ன்றா. எந்த பெருமாள்? அந்த பெருமாள் யாருன்னு அட்ரஸ் பண்ணும்போது சொல்கிறா, பெண்ணின் வருத்தம் அறியாத. ஒரு பொண்ணு கஷ்டப்படுறாளேன்னு கூட இவருக்கு தெரியலையே சுவாமி அப்படின்னு பெண்ணின் வருத்தம் அறியாத அந்த பீதக வாடை பிரான் அவர் அந்த பெருமாள்கிட்டேருந்து எடுத்துட்டு வாங்குறா அந்த பீதக வாடையை. ஆக பெருமாளை சொல்கிறது கூட இவெல்லாம் நமக்காக தான். ஒரு ஜீவாத்மா துடிக்கிற துடிப்பை புரிஞ்சுண்டு அதை எம்பத்தைஸ் பண்ணதுனால தான் ஆண்டாள் அந்த மாதிரி சொன்னான். சரி, ஆண்டாள் பொண்ணு அந்த மாதிரி சொன்னான்னா நம்மளுடைய பரகால நாயகி, அதாவது கலியன் வந்து நாயிகா பாவத்தில் வரும்போது பரகால நாயகி, நம்மாழ்வார் ப நாயிகா பாவத்தில் வரும்போது பராங்குச நாயகி. இந்த பரகால நாயகி இவர் பரகாலனாக இருக்கும்போதே நிறைய சண்டை போடுவார் பெருமாளோட. நீரே வாழ்ந்து வாழ்ந்தே போம் நீரே அப்படின்னுடுவார். இவர் பரகால நாயகியாகி மடல் ஊர்தல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தார். அதாவது மடல் ஊர்தல் அப்படின்னா, ஒரு பொண்ணு கிடைக்கல அப்படின்னா இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா, ஆனால் க பொண்ணு கிடைக்கல அப்படின்னா ஊர் ஊராக போய் இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னை ஏமாற்றிட்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறது தான் மடல் ஊர்தல். இதை வந்து ஒரு பையன் பண்ணுவான், ஆனால் ஒரு பொண்ணு எந்த காலத்துலேயுமே பண்ண மாட்டா அப்படின்றது தான் உலக வழக்காக இருந்தது. அந்த பீரியடில் அந்த உண்மையை உடச்சி இவர் பரகால நாயகியாக தன்னை நினச்சி பெருமாள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்காமல் போயிட்டார். எந்த பெருமாள்னு பெருமாளை லிஸ்ட் அவுட் பண்ணுறார். அதுதான் சிறிய மடல் பெரிய மடல். தாரார் தடந்தோள் தலைக்காலன் தலைக்காலன் பின்போனால் ஊரார் இகழ்ந்திடப்பட்டாளே அப்படின்வர். தலைக்காலன் அந்த பெருமாள் பின்னாடி போனதுக்காக ஊரார் ஊரால் இகழ்ந்திடப்பட்டாளே, அதாவது இந்த ஊரே என்னை கேவலமாக பேசுகிற அளவுக்கு நான் இப்படி ஆயிட்டேனே, பெருமாள் என்னை இன்னும் கூட பார்க்காம இருக்காரேன்ட்டு அவ்வளோ வருத்தத்தோட ஒரு பரகால நாயகி. ஆக தாயார் தான் இல்லை, தாயாரோட பொசிஷனுக்கு தன்னை நினச்சிக்கிற யாராக இருந்தால் கூட பெருமாளை வைக்கிறா.
ஆனால் பெருமாள் இதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து தாயார்லாம் கோச்சிண்டா கூட பெருமாளுக்கு அது உகப்பு தான். என்ன நம்ம விஷயமா தானே கோச்சிக்கிறா அப்படிங்கிறதுனால அது கூட பெருமாளுக்கு உகப்பு தானோ. ஆக இங்கே சுவாமி என்ன எடுக்கிறார் அப்படின்னா, இந்த ராமனை காட்டிலும் பாதுகைக்கு தான் தயை அதிகம், அதனால் அப்பேற்பட்ட பாதுகையை தான் நான் தியானிக்கிறேன். ஏன்னா இவர் வந்து பராசர பட்டர் வழி வந்தவர். நம்மளுடைய சம்பிரதாயத்தில் ரொம்ப முக்கியமான இடம் நம்ம பராசர பட்டருக்கு உண்டு. அவருக்கு ரங்கநாயகி தாயார், ரங்கநாதன் ரெண்டு பேரில் யாரை பிடிக்கும்னா அவர் கண்ணை மூடின்னு சொல்லுவார், எனக்கு தா அந்த தாயார் தான் பிடிக்கும், ரங்கநாயகி தான் பிடிக்கும். இது ரங்கநாதனுக்கு ரொம்ப வருத்தமாயிருத்தான். இது என்ன இவர் என்ன சொன்னாலும் எங்கள் தாயார் தாயார்னே சொல்லின்னு இருக்காருன்னு அவர் என்ன பண்ணாராம், பகல் பத்து உற்சவத்தில் கடைசி நாள் வந்து நாச்சியார் திருக்கோலம், மோகினி அவதாரம், அந்த சாத்துப்படியில் வந்தாராம் பெருமாள். வந்துட்டு, ஏன்னா மோகினி அவதாரம்ன்றது தாயாரை விடவுமே அழகு, மோகினின்றவ தாயாரை விடவுமே அழகு, சிவபெருமானே மயங்கின ஒரு திருக்கோலம் அது. ஆக ஒரு அந்த மாதிரியான ஒரு திருக்கோலத்தில் வந்தால் எப்பேற்பட்டவாளும் மயங்கி போயிடுவாளே அப்படின்ட்டு வந்து பராசர பட்டர் கேட்குறாராம் நாச்சியார் திருக்கோலத்தில் வந்துட்டு, இப்போ எப்படி இருக்கேன் பார்த்தீரா அப்படின்ட்டு. உடனே அவர் சொல்கிறாரா, எல்லாம் இருக்கலாம், ஆனால் எங்கள் ரங்கநாயகி தாயார் அழகு உமக்கு வரல அப்படின்ட்டாராம். என்ன சுவாமி இது மோகினி அவதாரத்தில் இருக்கேன், இப்போ கூட ரங்கநாயகியோட இது வரலன்னா என்ன வரல அப்படின்னா, அந்த எங்கள் தாயாரோட திருக்கண்களில் இருக்கக்கூடிய அந்த தயையும் வாத்சல்யமும் உம்ம கண்ணில் இல்லை சுவாமின்ட்டாராம். ஆக தயை வாத்சல்யம் அப்படின்றது தாயாருக்கே உரிய குணம். அது வந்து தாயாரோட ரெண்டு திருக்கண்கள்ங்கிறது ஒன்று தயை, ஒன்று வாத்சல்யம். அந்த வாத்சல்யமும் அந்த தயையும் என்ன பண்ணாலும் பெருமாளுக்கு வரல அப்படின்ட்டார் பராசர பட்டர். இந்த ஸ்லோகத்தை அதை மூலமாக வச்சுட்டு எழுதியிருக்காரா என்னன்னு தெரியல சுவாமி. சுவாமி இங்கே சாய்க்கிறார், யாதொரு பாதுகைகளுக்கு தன்னை அடைந்தவர்கள் விஷயத்தில் தயையானது தடங்கல் இல்லாமல் வருகிறதோ அப்பேற்பட்ட பாதுகையை வணங்குகிறேன் அப்படிங்கிறார். ஆக பெருமாளை காட்டிலும் பிராட்டிக்கு தான் தன்னோட குழந்தைகள் மேலே அப்படி ஒரு வாத்சல்யம் அப்படிங்கிறதுனால அந்த பாதுகையை வணங்குகிறேன் அப்படிங்கிறார். இந்த பிரதிபஸ்தான பத்ததி அப்படிங்கிறதே பாதுகை திரும்பி அயோத்திக்கு எழுந்தருளல் அப்படின்னு சொல்கிறது தான். அங்கே பரதன் வாங்கின்றுட்டார் பாதுகையை ராமன் கிட்டேந்து வாங்கி தன்னோட தலையில் ஏழை பண்ணிட்டு திருப்பி அயோத்திக்கு வர்றார். ஆக இப்போ அயோத்திக்கு திருப்பி உள்ள வரா பாதுகை அப்படின்னும் போது அதை சொல்கிற விஷயங்கள் தான் பிரதிபஸ்தான பத்ததி. ஸோ இந்த அயோத்திக்கு திருப்பி வரக்கூடிய அந்த பாதுகையை, எந்த பாதுகையை, தயையே உருவான பாதுகையை வணங்குகிறேன்னு சொல்லி சுவாமி இந்த முதல் ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார். அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.